எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-01-2024 கிழமை வியாழக்கிழமை, ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி துவா தசி பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று உலக தாய்ப்பால் தினம். இன்று லோகமானிய திலகர் தினம். இன்று பிரதோஷம் மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் சாந்தம், ரிஷபம் உதவி, மிதுனம் பக்தி, கடகம் கவலை, சிம்மம் சுபம், கன்னி விருத்தி, துலாம் பாராட்டு, விருச்சிகம் பரிசு, தனுசு சுகம், மகரம் நன்மை, கும்பம் அனுகூலம், மீனம் வெற்றி. மருத்துவக் குறிப்பு: காய்ச்சிய வேப்ப எண்ணெயை தடவி வர சேற்றுப்புண் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தன்னம்பிக்கையே உலகில் மிக சிறந்த ஆயுதம்.